மசாலாவை நல்லா வறுத்து அரைச்சி வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெண்டைக்காயை போட்டுட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். அதை போட்டுட்டு வெண்டைக்காவோட வலுவழுப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வலுவழுப்பு எல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மூணு பல் பூண்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தக்காளி கூட்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கூட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டுடலாம். வெண்டைக்காயை போட்டுட்டு வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்குனதுக்கு அப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் காரம் அதிகமாக இருக்குன்றனால ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காயை ஊற்றிக்கோங்க. தேங்காயை ஊற்றிட்டு மசாலாவோட எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இது நல்லா கொதி வர வரைக்கும் மறுபடியும் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. நான் எலுமிச்சம்பழ சைஸ் புளியை ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். புளி தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சு அந்த மசாலா வாசம்லாம் போனது போகிற அளவுக்கு நல்லா வத்த விட்டுருங்க. சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.